பத்த மாட்டேங்குது.
அப்படியா?
இருங்க இருங்க. தம்பி.
வணக்கம். கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு கோவை சின்னியம்பாளையத்தில் உள்ள ஒரு மகளிர் சுய உதவி குழுவை சார்ந்தவர்களை வந்து சூலூரை சேர்ந்த செல்லக்கரிசலை சேர்ந்த விஜயா அன்பழகன் என்றவங்க வந்து ட்ரஸ்ட் வச்சுருக்கோம், உங்களுக்கெல்லாம் வந்து வட்டி இல்லாமல் நாங்கள் பத்து லட்சம் லோன் தரோம். அதுக்கு வந்து ஒரு இருபத்தெட்டு பெண்களை சந்திச்சிருக்காங்க. சந்தித்து ஆளுக்கு அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுங்க அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. அதன்படி ரெண்டு பெண்கள் மட்டும் பணம் கொடுத்துருக்காங்க. அந்த பணம் கொடுத்தவங்க ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் போய் பார்க்கும்போது, பாருங்கள் உங்களுக்கு ஆறுநூறு கோடி பணம் வந்துருச்சு, நீங்களாம் போய் பிரித்து எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க போய் பார்த்தோன்னே அதிர்ச்சிக்குள்ளாகி ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்குள்ளானாங்க. காரணம் என்னென்னா, அந்த பணக்கட்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேப்பர் கட்டுகள், பேப்பர் வந்து பணத்தோட சைஸுக்கு கட் பண்ணி வச்சுட்டு இருந்திருக்காங்க. உடனடியாக அந்த மக்கள் வந்து சூலூர் காவல் நிலையத்துக்கு வந்து தகவல் கொடுத்து காவல்துறை உடனடியாக அன்பழகன் என்பதை வந்து கைது செஞ்சுட்டாங்க. விஜயான்றவங்க வந்து தலைமறைவாக இருக்காங்க, காவல்துறை தேடி வருகிறார்கள். சமீப காலமாக நாம் போராடி வருகிறோம். இந்த குழுக்கள், சுய உதவி குழுக்கள், இந்த பெண்கள் இவர்களில் வந்து பணம் கடன் வாங்கி கட்ட முடியாத சூழ்நிலையில் மிரட்டுபவர்களை நாம் எதிர்த்து குரல் கொடுத்து வருகிறோம். ஆனால் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை தொடர்ச்சியாக இதுக்கு வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டே இருக்காங்க. ட்ரஸ்ட் மூலிமா பணம் தரம்பாங்க, கிரிப்டோ கரன்சி மூலிமா பணம் தரம்பாங்க, ஷேர் மார்க்கெட் மூலிமா பணம் தரம்பாங்க, இல்லாட்டி பிளாக் பண்ணி ஒயிட் ஆகிறதுக்காக உங்களுக்கெல்லாம் வந்து வட்டி இல்லாமல் பணம் தரேன்னு சொல்லுவாங்க. இந்த பணம் தரேன்னு சொல்கிறவங்களுடைய அவர்கள் ஏமாற்று பேர்வர்கள் என்று நீங்கள் முதலில் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அதாவது கடன் வாங்குவது ஏற்கனவே பணம் இல்லாமல் கஷ்டத்தில் தான் நம்ம பணம் வாங்குறோம். அதுக்கு டாக்குமெண்ட் சார்ஜ்னு சொல்லி ஒரு பணத்தை வாங்குறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரஸ்ட் மூலியமாக கோடிக்கணக்கில் நாங்கள் பணம் வச்சுருக்கோம், உங்களுக்கு தரோம் சொல்லி ஐயாயிரம் கட்டு, அஞ்சு லட்சம் கட்டு, பத்து லட்சம் கட்டு, உங்களுக்கு இத்தனை ஆயிரம் கோடிகள் வந்து உங்களுக்கு வந்து வட்டி இல்லாமல் கிடைக்க சொல்லி தொடர்ச்சியாக பல மோசடி கும்பல்கள் திட்டமிட்டு தமிழகத்தில் தற்போது செயல்படுத்தி வராங்க. பல ஆண்டுகளாகவே இது இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய காலகட்டத்தில் இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து அந்த ட்ரஸ்ட், நாங்கள் வந்து ரொம்ப வருஷமாக ட்ரஸ்ட் நடத்துகிறோம், அந்த ட்ரஸ்ட் மூலியமாக வந்து எங்களுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து பணம் வருது, இல்லை பெரிய பெரிய பணக்காரர்கள் வந்து கருப்பு பணத்தை தராங்க, அதையெல்லாம் நாங்கள் வந்து ஒயிட் ஆக்கி கொடுக்கணும், அதுக்காக நாங்கள் உங்களுக்கு தரோம்னு சொல்லி நிறைய மோசடிகளை செஞ்சு வராங்க. அதே மாதிரி கிரிப்டோ கரன்சி மூலியமாக வரும், நீங்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரம் கட்டுங்க, பத்து மடங்கு தரோம், வெளிநாட்டுக்கு டூர் கூட்டிகிட்டு போகிறோம், இப்படியெல்லாம் வந்து சொல்கிறோம். அது மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் கட்டுங்க, அதை வந்து ஒரு ஆசையை தூண்டுறது, ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அஞ்சு லட்சம் இப்படி கட்டுங்க, அந்த ஒரு நூறு மடங்கு எண்பத்தாறு கோடி நூறு கோடி இரநூறு கோடி ஐநூறு கோடி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அதிகமான கோடிகளை வந்து உங்கள் கண் முன்னாடி நிறுத்தி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த மோசடி பேர் வழிகள் வந்து சின்ன சின்ன அமௌண்ட் தானே, அதாவது நூறு ஐநூறு ஆயிரம் கட்ட முடியாத மக்கள், அல்லது ஓரளவுக்கு நடுத்தரமாக வாழக்கூடிய மக்கள், அல்லது காவல்துறையில் பணிபுரியவங்க, இல்லை அரசு துறையில் பணிபுரியவங்க, அல்லது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நடுத்தர வர்க்கமாக இருக்கிறவங்க, அல்லது நிறைய பெண்களை வைத்து ஒரு குழு நடத்துகிறவங்க, இவர்களெல்லாம் திட்டமிட்டு குறிவைத்து இந்த கும்பல்கள் வந்து தமிழ்நாட்டில் தொடர்ந்து அரங்கேற்றி வராங்க. ஆனால் சூலூரில் நடந்ததை போன்று மக்கள் வந்து காவல்துறையில் புகார் கொடுங்க, காவல்துறையில் புகார் கொடுத்தா நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பாங்க. இதில் மோசடி பேர்வழிகள் வந்து பல பேர் எப்படி மிரட்டுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் காவல்துறையில் புகார் கொடுத்தீங்கன்னா எங்ககிட்ட கொடுத்த பணம் தரமாட்டோம், பணம் வராது, ஜெயிலுக்கு போனால் நாங்கள் பத்து நாளில் வெளியே வந்துடுவோம், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. காவல்துறையில் க நீங்கள் புகார் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் இருந்தால் நிச்சயமாக பறிமுதல் செய்து தருவாங்க, அல்லது நீதித்துறை மூலமாக கடுமையான தண்டனைகள் பெற்றுக் கொடுப்பாங்க, அல்லது நீதித்துறை மூலமாக அவர்கள் எங்கேயாவது சொத்து சேர்த்து வச்சிருந்தா மக்களுக்கு தெரியாமல் மக்கள்கிட்ட அபகரித்த மோசடி செய்த அந்த பணங்களை வந்து எங்கேயாச்சும் சேமித்து வச்சிருந்தா, அல்லது சொத்து ஏதாவது அவர்களுடைய மனைவி மக்கள் அல்லது அப்பா அம்மா தங்கை அண்ணன் யார் பேர்லேயாச்சும் வாங்கி போட்டிருந்தா அதெல்லாம் நிச்சயமாக விசாரித்து அதை விற்று கூடி உங்களுக்கெல்லாம் அந்த பணத்தை மீட்டு தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சட்டப்பூர்வமாக போங்க. அதே மாதிரி மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, பணத்தை கொடுத்துட்டு பணம் தரேன்னு சொல்லுது ஒரு மிகப்பெரிய மோசடி. இப்போ நம்ம இந்த மகளிர் குழு மற்ற கடன்கள் எல்லாமே பார்க்குறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பணம் வாங்கிட்டு கொடுக்க மாட்டாங்க. அதில் வாங்கிட்டு கட்ட முடியாட்டி சில நேரம் மிரட்டுவாங்க. அதை கூட நம்ம சட்டப்பூர்வமாக கேட்கணும்னு சொல்கிறோம். ஆனால் பணம் வாங்கிட்டு லோன் தரேன், பணம் வாங்கிட்டு உங்களுக்கு பணம் தரோம், பணம் வாங்கிட்டு பணம் உங்களுக்கு வந்து வட்டி இல்லாமல் தரோம் என்றது எல்லாமே வந்து ட்ரஸ்ட் மூலியமாக தரோம், கிரிப்டோ கரன்சி மூலியமாக தரோம், ஷேர் மார்க்கெட் மூலியமாக தரோம் அப்படின்னு சொல்றது அத்தனையுமே மோசடிகள். காரணம், அவர்களே வந்து அந்த பணம் வாங்கிட்டு பணம் கிடைக்கும் என்றால் அவர்களே அதை வைத்துக் கொள்வார்கள். லட்சம் கோடிகளை வரும்போது பிரித்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த மோசடி பேர்வழிகள் நல்லவர்கள் அல்ல. உங்களை மாயையை உருவாக்கி ஒருவர் ரெண்டு பேருக்கு வந்து அந்த பணத்தை கொடுத்ததாக காண்பித்து அவர்களை வந்து உங்களிடம் பேச வைத்து, அல்லது இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆடிட்டர் இந்த மாதிரி சில கணக்காளர்களெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஏமாற்றுவாங்க. அவர்கள் ஏமாந்த பிறகு அவர்களை வைத்து சரி ஏமாந்துட்டாங்க அவங்க எப்படியாச்சும் அதிலிருந்து நம்ம மீண்டு வரலாம் சொல்லி வேற வேற மக்களிடம் நீங்கள் இது இருக்கு சொல்லுங்க, இப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தரோம் சொல்லி அவர்கள் மூலியமா பல பேரை ஏமாற்றுவாங்க. இது போன்று பல மோசடிகள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து தற்போது அரங்கேறி வருகிறது. கண்ணியமிக்க காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்கள் உடனடியாக காவல்துறையில் புகார் கொடுக்க வேண்டும். முடிந்த அளவிற்கு பணம் கொடுத்தால் கடன் தருகிறோம் என்பதை தவிர்த்து நீங்கள் வந்து கடன் தருபவர்களை உறுதி செய்து பணம் கொடுக்காமல் கொடுக்கக்கூடிய கடன்களை, சட்டப்பூர்வமான கடன்களை, அரசு கொடுக்கக்கூடிய கடன்களை தேடி சென்று மக்கள் வாங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஏய், உள்ள வந்து வாங்கப்பா.
இல்லை, லைட்டு அந்த லைட்டு தான் இருக்கா? ஓகே.
கரெக்டாக.
ஆ
இல்லைங்க, இந்த வாங்க வாங்க, கரெக்டாக பாருங்க.
அடபேட்டியா
இல்லைங்க,
இங்கே வாங்க, டீம் ஃபுல்லாக நில்லுங்க. அவ்வளோதான்.
அவ்வளோ சார்.
தேவைப்படுத்தா
அன்பு பாரு. Video video.
Over right sir. நீங்கள் படத்துக்கு பத்த மாட்டேங்குது.
அப்படியா?
இருங்க தம்பி.